கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை மத்தேயு ஐந்து நான்கு. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். எனக்கு அருமையானவர்களே, கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? துக்கமாக இருக்கிறீங்களா? நீங்கள் பாக்கியவான்கள். வேதவசனம் சொல்லுது, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்களுக்கு ஆறுதல் என்றைக்குமே உண்டு. கர்த்தருடைய சமூகத்தில் உங்கள் ஆறுதல் கிடைக்கும். உங்கள் கண்ணீர், உங்கள் துக்கம் எல்லாவற்றையும் ஆண்டவர் துடைத்து போடுவார். ஏனென்றால் நீங்கள் மனமகிழ்ச்சியாக தேவனை துதிக்கணும். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற உங்கள் துக்கங்கள், இன்றைக்கு மனக்கவலையோடு தான் உட்கார்ந்துருக்கிறீங்க. இல்லை உங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. உங்கள் பிரச்சனையை இன்னைக்கு தீர்த்து வைக்க யாராலுமே முடியாது. உங்கள் மனக்கவலையை, உங்கள் கண்ணீரை துடைக்க ஒருவராலும் முடியாது. ஆனால் என் தேவனாலும் முடியும். துயரப்பட்டு கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய ஜனமே, கர்த்தர் உங்கள் கண்ணீர் யாவையும் துடைத்து உங்களுக்கு ஒரு ஆறுதலை கர்த்தர் கொடுப்பார். மனசில் ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். நிச்சயமாக நம்புங்க. இந்த நாளில் இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுப்பாராக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நிச்சயமாக கர்த்தர் அதை செய்வார். நம்புங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.